Hi guys, நான் vidhuran and hello viewers. So இன்னைக்கு திருமந்திரத்தோடைய 28வது பாடல் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் திருமந்திரம் அப்படிங்கிற இந்த பாடலை நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி என்னுடைய ஆராய்ச்சி திறனை பயன்படுத்தி அதை வந்து Neuroscience அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட ஒத்து போகிற மாதிரி எனக்கு தோணுனதுனால நான் அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த ஐடியாஸ் மொத்தமும் என்னுடைய ஆராய்ச்சிகள் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. இதை நான் வந்து ஆர்டிஃபிஷியலாக டிவைஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி என்னால் உருவாக்க முடியும். ஆனால் நான் என்னுடைய வயசு வந்து வெறும் 18-19 தான். ஒருவேளை நானும் எலான் மஸ்க் மாதிரி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிற பட்சத்தில் ஒரு கம்பெனி ரெடி பண்ணி என்னால் ஹியூமன்ஸை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால தான் நான் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு பாடலையும். ஆனால் அது ஏன் நான் வந்து தமிழ் பாடலோட ஆராய்ச்சி பண்ணி சொல்றேன் அப்படின்னா, நம்ம தமிழை திருப்பி வந்து ரீஎவல்யூஷன் பண்ண மாதிரி ஆயிடும். அதாவது நம்ம தமிழையே எப்படி ஒரு மொபைல் ஃபோன்லாம் வந்து ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசாக எவல்யூஷன் ஆகிட்டு புது புது வெர்ஷன் வருதோ, நம்ம தமிழ் மொழி ஒவ்வொரு பாடலையும் நான் ரீஎவல்யூஷன் பண்ணி ரீவர்ஷனாக நான் வந்து சயின்டிஃபிக்கோட லிங்க் பண்ணி கொடுத்தா இந்த உலகத்துக்கு தெரியுங்கிறதுக்காக தான் அதை நான் புதுசாக என்னுடைய முயற்சியை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து இன்னைக்கு நம்ம 28வது பாடலை வந்து நான் முழுமையாக இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். So without wasting the further time, let's get started. வழக்கம் போல என் ஸ்டைலில் நான் ஃபர்ஸ்ட் பாடலை பாடி காமிச்சிடறேன். காண நெல்லார் கடியர் குணவாருள்ள நாண நெல்லேன்றுன்னே நான்றளவி கொழல் கோண நில்லாதார் குணத்தடியார் மன தானி அணுகி அமர்கின்றானே. இது இந்த பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். சிவன் அப்படிங்கிற ஒருத்தர், நான் வந்து சிவனை வந்து தினமும் போய் வேண்டுறேன், சிவனை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என் கண்ணுக்கு சிவன் தெரியவே மாட்டுறாரு. என்னைக்கு நான் சிவனை பார்க்கறேனோ அன்னைக்கு நான் வந்து ஆனந்த கண்ணீர்ல அழுவேன், அதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். சிவனை பார்க்குற அன்னைக்கு ஆனந்த கண்ணீரில் நான் அழுவேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் மைண்ட்ல. ஆனாலும் அந்த ஆனந்தத்தை என்னை உணர்றதுக்கு சிவன் வர மாட்டாரு, என் கண்ணு முன்னாடி தெரிய மாட்டாரு. ஆனா யார் ஒருத்தர் ரொம்ப ப்ராக்டிஸ்டா, அதாவது நம்மளை மாதிரி இல்லாம சித்தர்கள் மாதிரியான ஆட்களை சொல்றாங்க, மன அமைதியா மனதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்களுக்கு அவங்க கூப்பிடாமலே நீங்க போய் காட்சி அளிக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த பாடல் மூலியமா திருமூலர் வந்து சொல்லியிருக்காரு. அதனாலதான் காண நில்லார் கடியர் குணவாருல, நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன், உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க. நான நெல்லேன்றுன்னே நான் தழுவி குரல், உங்களை பார்க்குற அன்னைக்கு நான் வந்து ஆனந்த கண்ணீர்ல அழுவேன்னு சொல்றேன், ஆனாலும் என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறீங்க. கோணல் இல்லாதார் குணத்தடியார் மன, அதாவது யார் மனசுல அந்த என்னை மாதிரி கோணல்கள் இல்லாம இருக்குதோ, என்னை மாதிரியான மாயக்குள்ள மாட்டாம இருக்கிறாங்களோ அவங்க கண்ணுக்கு நீங்க காட்சி அளிக்கிறீங்க. அவங்கள வந்து அவங்க வந்து கூப்பிடாமலே தானி அணுகி அமர்கின்றேனே, தானி நீங்களே போய் அவங்க கிட்ட இருந்துடுறீங்க, சரண்டர் ஆயிடுறீங்க அப்படிங்கிறத திருமூலர் சொல்றாரு. இது எப்படி நான் நியூரோ சயின்டிபிக்கலா பாக்குறேன் அப்படின்னா, காண நில்லா எடியர் குணவாருல, இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, ஏன் வந்து நான் கூப்பிடுறப்ப நீ என் கண்ணுக்கு தென்பட மாட்டீங்க?
இதுதான் தமிழ் பொருள் இல்லையா? இதை எப்படி நியூரோ சயின்டிஃபிக்கலாக பார்க்கலாம் அப்படின்னா, இவங்க அப்போ வந்து இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்க ஏன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறீங்க, இப்போ வேற யாரோட கண்ணுக்கும் நீங்க தெரியுறீங்க இல்லையா? ஏன் என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறீங்கிற ஒரு ரீசன் வேணும், ஏன் இன்னொருத்தவங்க கண்ணுக்கு நீங்க தெரியுறீங்கிற ரீசனும் வேணும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும், அதாவது குவாலிஃபைடு சீக்கர்ஸ், அன்குவாலிஃபைடு சீக்கர்ஸ், ரெண்டு பேருமே சிவன் அப்படிங்கிற ஒருத்தவங்களை தான் தேடுறாங்க. தேடுறதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல சீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சீக்கர்ஸ், சீக்கிங் சம்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குவாலிஃபைடு சீக்கர்ஸ், அது என்ன குவாலிஃபைடு சீக்கர் அப்படின்னா, தேடுற அந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியா தேடுவாங்க தெரியுமா? எங்க தொலைச்சோமோ அங்க போய் தேடுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தொலைக்காத இடத்துல உட்காந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த தொலைக்காத இடத்துல போய் தேடுவாங்கல்ல, அவங்க அன்குவாலிஃபைடு சீக்கர்ஸ். தொலைச்ச இடத்துல தேடுறவங்க பேரு குவாலிஃபைடு சீக்கர்ஸ். நம்ம என்ன தொலைச்சோம் அப்படின்னா சிவன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்க மறந்துட்டோம் இல்லையா, அதுதான் அன்குவாலிஃபைட் டீச்சர்ஸ். நம்ம அதை பார்க்க வந்து மறந்துட்டோம். So we are unqualified seekers. ஆனால் குவாலிஃபைடு சீக்கர்ஸ் அப்படிங்கிறவங்க இந்த சித்தர்கள் மாதிரியான ஆட்கள். அவங்க வந்து எப்படி அதை பண்றாங்க, அது எப்படி அவங்க போய் ரீச் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மெடிடேஷன் பண்ணி தான் அவங்க ரீச் பண்றாங்க. பட் இந்த காலத்துல நம்ம மெடிடேஷன் பண்றப்போ டிஸ்ட்ராக்ஷன் ஆகாம இருக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மி தான். ஏன்னா இப்ப இருக்க சூழலை நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்க உலகமே டிஸ்ட்ராக்ஷன் தான். எங்க பார்த்தாலும் சத்தம் கேட்டுட்டே தான் இருக்கும், நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு 5000 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து சுத்தி காடு தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பெருசா யோசிக்கிறதுக்கான தேவைகளே இருக்காது. அவங்க யோசனைகள்லாம் உள்ளார்ந்ததா இருக்கும். அவங்க உள்ளுக்குள்ள நடக்கிறது மட்டும் தான் யோசிப்பாங்க. எந்திரிக்க, அங்க ஏதாவது கிடைக்கிற காய்கறிகளை சாப்பிட, அப்புறம் ஏதாவது இந்த மாதிரி வித்தியாசமா அவங்க உணர்ற அப்படிதான் இருப்பாங்க. ஏதாவது நமக்குள்ள நடக்கிற விஷயங்களை உணர்றது அப்படிங்கிற விஷயம் தான் பண்ணுவாங்க. நமக்கு அது பண்றதுக்கான சூழல் இல்லை. அதனால மெடிடேஷன் இல்லாம, மெடிடேஷன் பண்ணி தான் போகணும். மெடிடேஷன் பண்ணாம போகணும்னா அதுக்கு ஒரே வழி சயின்ஸ்ல ஏதாவது ஒன்று பண்ணணும். நான் அப்படி யோசிச்சப்பதான் திருமந்திர பாடலை எடுத்து ஆராய்ச்சி பண்றப்ப தான் நான் வந்து சரி இதை ஏன் சயின்டிஃபிக்கலா சில டிவைசஸ் நம்ம கண்டுபிடிச்சு, இப்போ உதாரணத்துக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகல, உள்ள நம்ம வந்து என்ன பண்றோம், பேஸ் மேக்கர் வைப்பாங்கல்ல, இப்போ ஹார்ட் பீட் அடிக்கல அப்படின்னா பேஸ் மேக்கர் ஆப்ரேஷன் பண்ணி உள்ள வச்சு அது மூலியமா ஆர்டிஃபிஷியலா எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பிரெயின்ல எந்தெந்த பார்ட்லாம் வந்து இவர் சொல்ற விஷயங்களை எடுத்து அந்த விஷயங்களை அப்படியே மைண்ட்ல யோசிச்சு பார்த்தா எந்தெந்த பார்ட்லாம் இவர் சொல்றதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து எனக்கு பசிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் ஹிப்போதலாமஸ் ரீஜன் வந்து நமக்கு பசியை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ அதை கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டா பசியை கண்ட்ரோல் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மாதிரி இவர் சொல்ற அந்த ஸ்டேட் எல்லாம் ரீச் பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த பாட்டுலாம் அதுக்கு உறுதுணையா இருக்கும், எந்தெந்த பாட்டுலாம் நம்ம வந்து உறுதுணையா இருக்காது, எதெல்லாம் நம்ம வந்து விடணும், எதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும், எதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ரிசர்ச் பண்ணி சொல்ற எல்லா பாடலுமே திருமந்திரத்துல நான் சயின்டிஃபிக்கா சொல்றது. ஸோ அந்த மாதிரி இந்த பாடல்ல காண நில்லா அடியர் குணவாருள்ள, நான் வந்து ஒரு குவாலிஃபைடு சீக்கரா ஆகணும் அப்படின்னா எனக்கு என்னென்ன பாட்டெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகணும், என்னென்னலாம் நான் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அட்டென்ஷன். நம்மளுடைய அட்டென்ஷன் வந்து நமக்குள்ள இருக்கணும்.
அதாவது நான் என்ன சிந்திக்கிறேங்கிறத நான் வந்து கவனிக்கணும். அது பேர் தான் மெட்டா காக்னிஷன் சொல்லுவாங்க. ஸோ நான் என்ன சிந்திக்கிறேங்கிறத நான் எனக்குள்ள இருந்து கவனிச்சுட்டே இருக்கணும், நமக்குள்ள நடக்கிறத உணரணும். அதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் செய்வாங்க. மெடிடேஷன் பண்றப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்காது, அந்த ஒரு அட்டென்ஷன் இருக்காது. நம்ம வெளியில நடக்கிற சில விஷயங்களே தான் கற்பனையில் ஓடிட்டு இருப்போம். அதை நான் எப்படி வந்து அட்டென்ஷனை கொண்டு வரணும், என்னென்ன பார்ட்டெல்லாம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ventral prefrontal cortex plus anterior cingulate cortex, இந்த ரெண்டும் சேர்ந்தா, இந்த ரெண்டும் ஒன்னோட ஒன்று கை கோர்த்தா, அதாவது நர்வ் இம்புல்ஸ் தான். இந்த ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரெண்டும் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்க பட்சத்தில் நம்மளுடைய அட்டென்ஷனை வந்து இந்த டார்சல் லேட்டரல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோடைய ஒர்க் என்ன அப்படின்னா சரண்டர் ஆகுறது. அதாவது இந்த யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் ஆகுறது, நமக்குள்ள இருக்கக்கூடிய கண்ட்ரோலை கான்சியஸாக லூஸ் பண்றது. இப்போ இந்த கை என் கண்ட்ரோலில் தான் அசையுது இல்லையா, ஆனால் இது என் கண்ட்ரோல் இல்லைப்பா அப்படிங்கிறத என் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே நான் வந்து அதை லூஸ் பண்ணி மறந்துடுறது, என் கண்ட்ரோல் இல்லை அப்படிங்கிறத. அதான் யூனிவர்ஸோட சரண்டர் ஆகுறது அப்படின்னு அர்த்தம். இது காரணம் டார்சோலேட்டரல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோட ஏரியா தான். இதுதான் வந்து எல்லாம் என் கண்ட்ரோல் இருக்குங்கிறத சொல்றதும், அதை டீஆக்டிவேட் பண்ணா எதுவும் என் கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்றதும் இதுதான். இது என்ன பண்ணும் அப்படின்னா, மெடிடேஷன் பண்றப்போ இந்த ஏரியா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்டிவேட் ஆகி ஆன்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸ் அதோடைய ஒர்க் என்னன்னா அட்டென்ஷன். நம்ம எதுக்கு வந்து நம்ம கவனத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இந்த ஆன்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸ் தான். அதை பார்ட்டை இது கண்ட்ரோல் எடுத்துக்கும் டார்சோ வென்ட்ரல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ். எடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, எதுக்கு கவனத்தை கொடுக்கணும்னு தீர்மானிக்குது இல்ல ஆங்குலர் சிங்குலேட் கார்டெக்ஸ், அதுக்கு இது ஆர்டர் போடும் டார்சோ வென்ட்ரல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், நீ வந்து இப்போ உனக்குள்ள உன் அட்டென்ஷனை கொடு அப்படின்னு. இதுதான் வந்து சஸ்டைன்டு மெடிடேஷன் பவர். அதாவது நம்ம சித்தர்கள் வந்து மெடிடேஷன் பண்றப்ப சுத்தி இருக்க எந்த விஷயத்தையும் கவனிக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பார்ட் ஆக்டிவேட் பண்ணா போகும் அப்படிங்கிறத நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த ரெண்டு பார்ட்டும் ஒன்னோட ஒன்று சிங்க் ஆகி ஒர்க் ஆகிற பட்சத்துல அந்த அட்டென்ஷனை வந்து நமக்குள்ள டைரக்ட் பண்ண முடியும். அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஸ்டெபிலிட்டி, அதாவது அமிக்திலா இருக்கு இல்லையா, இந்த அமிக்திலாவோட வென்ட்ரோமீடியல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து இணையணும். அதே மாதிரி தான் மேலே சொன்ன அந்த ரெண்டு பார்ட் ஜாயிண்ட் ஆச்சு இல்லையா, அந்த மாதிரி இந்த ரெண்டு பார்ட் வந்து அதோடைய பவரை கரெக்டாக செய்யணும். எப்படி ஒரு சிங்க் ஆகி செய்யும் அப்படின்னா, வென்ட்ரோமீடியல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோடைய ஒர்க் என்ன அப்படின்னா, இது என்ன பண்ணும்னா ஒரு விஷயத்த ஒரு ட்ரூத்தா ஒரு சரியான பாதையில தேர்ந்தெடுத்து போறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஒன்று. இன்னொன்று, இந்த மாதிரி எமோஷன்ஸா நம்ம பண்றோம்ல, எமோஷனல் பிஹேவியர் காட்டுறோம்ல, இதை வந்து கண்ட்ரோல் பண்றது அமிக்திலா தான். அது அமிக்திலாவுக்கு இது ஆர்டர் போடும், நீ வந்து இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் நீ எமோஷனலா சென்ஸ் ஆகாத, உனக்கு தேவையானது வேற ஒன்று இருக்கு, நீ அமைதியாகுங்கிறத கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாம அதை எமோஷனலுக்கு நம்மளை மாட்ட வைக்காது. ஸோ அதுக்கு இந்த ரெண்டும் ஒன்னோட ஒன்று கை கோர்க்கணும். ஃபாலோ பண்ணி மூணாவதா இப்போ இந்த ரெண்டு விஷயம் நடந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஒன்று அந்த மெடிடேட்டிவ் பவர், எப்படி டார்சோலேட்டரல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து ஆன்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸோட சேர பட்சத்துல எதுக்கு அட்டென்ஷன் கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணுவோம். அது நம்ம சைடு திரும்பும் அந்த ஒரு ஆண்டனா. அதை ஃபாலோ பண்ணி உள்ளுக்குள்ள அடுத்து வர்றது இந்த வென்ட்ரோமீடியல் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து அமிக்டலா கண்ட்ரோல் பண்ணி எமோஷனலா நம்ம எதுக்கும் லிங்க் ஆகாம பார்த்துக்கும். இப்படி ரெண்டும் ஆன் ஆயிடுச்சு, ரெண்டும் ஒரே சிங்க்ல ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணி தான் போஸ்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸும் பிக்யூனஸ்னு ரெண்டு ஏரியா இருக்கு. இந்த ரெண்டு ஏரியாவும் சேர்ந்து நம்மளுடைய கவனத்தை உள்நோக்கி திருப்பும். அந்த ஆண்டனாவை ரெண்டும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இந்த ஆண்டனா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஆண்டனாவை அப்படியே நம்ம நோக்கி திருப்போம். வெளி உலகத்தையே பார்க்காம நமக்குள்ள திருப்பி விட்டுரும். நமக்குள்ள நம்மளை உணர்றதுக்கான பாதையை திருப்பி விட்டுரும் அதை. ஸோ நமக்குள்ள அதை போவோம். ஸோ இந்த மூணு சிஸ்டம் ஒன்னோட ஒன்று சிங்க் ஆகி ஒர்க் ஆகணும். ஒன்று dorso ventral prefrontal cortex anterior cingulate கார்டெக்ஸோட work பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணி இந்த அமிக்டிலாவோட வென்ட்ரோமிடில் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து சிங்க் ஆகி ஒர்க் ஆகணும். இந்த ரெண்டு சிஸ்டமும் சிங்க் ஆகி ஒர்க் ஆகிற பட்சத்தில் போஸ்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸும் ப்ரிக்யூனஸும் நமக்குள்ள நோக்கி அந்த ஒரு ஆராயும், நமக்குள்ள இன்வர்ட் அட்டென்ஷனை கிரியேட் பண்ணும். ஸோ இந்த மூணு சேர்ந்ததுனால தான் ஃபைனலாக ஒரு நடக்கும். இந்த மூணு விஷயங்கள் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா தீட்டா காமா பஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிரெயினோடைய கார்டிக்கல் ஏரியாஸ்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து காமா வேவ்ஸ், அதாவது இந்த மொபைல் ஃபோனில் அலைகள் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி நம்ம பிரெயினும் அலைகள் ரிலீஸ் பண்ணும். ஏன்னா கரண்ட் எந்தெந்த பொருள்லாம் டிராவல் ஆகுதோ அந்த பொருள் எல்லாமே ஒரு அலைகளை அதை சுற்றி ரிலீஸ் பண்ணும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம பிரெயின்குள்ளேயும் கரண்ட் போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால அங்கேயும் வேவ்ஸ் கிரியேட் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வேவ்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான ஹெட்ஸ் இருக்கும். அதாவது அலைகள்னு சொல்லுவாங்க. நீங்க படிச்சிருப்பீங்களான்னு தெரியல. இப்படி அலைகள் இருக்கும், கடல் அலைகள் மாதிரி தான். அந்த அலைகளுடைய சைஸை பொறுத்து அதுக்கு எவ்வளோ ஃப்ரீக்வன்சி, எவ்வளோ ஹெட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காமாங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லான வேவ்ஸ். நம்ம ஹியூமனை பொறுத்த வரைக்கும் காமா வேவ்ஸ், தீட்டா வேவ்ஸ் அதோட கொஞ்சம் பெஸ்ட்டு தான். ஸோ இந்த காமாவும் தீட்டாவும் கை கோர்க்கும். இந்த கார்டிக்கல் ஏரியால இருக்கக்கூடிய காமாவும் உள்ள இருக்கக்கூடிய சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவேட் பண்ற தீட்டா வேவ்ஸும் ஒன்னோட ஒன்று கை கோர்க்கிறப்போ அது என்டையர் பிரெயினுக்கும் ஒரு புது பவரா மாறும், ஒரு பிரெயின் எனர்ஜி பவரா மாறும். அது ரொம்ப அவேர்னஸா கொண்டு போக வச்சு நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஏகப்பட்ட மெமரிஸ் இருக்கும். நம்ம வந்து இந்த மெமரிலாம் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய மெமரிலாம் உள்ள இருக்கும். ஸோ அந்த மெமரியோட நம்மளை வந்து இணைக்கும். நம்ம கான்ஷியஸா இருக்கக்கூடிய மெமரிக்கும் சப்கான்ஷியஸ் மெமரிக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கும். ஆனால் இந்த தீட்டா காமா பெஸ்ட் அப்போ ரெண்டும் ஒன்று சேர்ந்துடும். அப்படி சேர்றப்ப நம்மளால பல மெமரியை ஆக்சஸ் பண்ண முடியும், அந்த ஒரு அமைதியை ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? அந்த ஒரு ஆழ்ந்த நிலையை ஃபீல் பண்ண முடியும். ஸோ இதுக்கு இந்த ஸ்டெப்ஸ் படிப்படியாக நடக்கணும். இது மொத வரிக்கான பொருள். எது? காண நெல்லாய் அடியேர் குணவாருளை. நான் வந்து இப்போ வந்து சித்தர்கள் வந்து அதை ரீச் பண்ணா அதுக்கு என்னென்ன பார்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன். நமக்கு ஏன் அதை ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் நான் சொல்லணும்ல. அதுக்கு காரணம் ரெண்டே விஷயம் தான். ஒன்று காக்னிட்டிவ் பேரியர் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று எமோஷனல் பேரியர். காக்னிட்டிவ் பேரியர்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து பேசுறத இந்த ஃபோன் மூலியமா பார்க்குற அந்த பார்வையில நீங்க வந்து வீடியோல இருந்து எடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அந்த ஃபோன்ல இருக்கக்கூடிய அந்த சில விஷயங்கள், நான் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ வந்து உங்க பிரெயின், அவங்க கண் அதை அப்படியே எடுத்துட்டு உள்ள போய் சேவ் பண்ணுது, பார்க்குற ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்க்குது. நான் பேசுற அந்த ஆடியோ உங்க காது வலிக்குள்ள ரீச் ஆகி பிரெயினுக்குள்ள போகுது. இப்படி எல்லாமே சென்சஸ் தான். பார்க்கறது கேட்கறதுன்னு சென்ஸ் மூலியமா உள்ள போயிட்டு இருக்கு. மூளை இதுக்குள்ள இருக்கு. நீங்க பாக்குறது மூலியமா கேட்கறது மூலியமா அதை உணர்ற ஆப்ஜெக்ட் இங்க வெளியில இருக்கு. வெளியில இருக்கக்கூடிய சென்சார்கனையும் உள்ள இருக்கக்கூடிய பிரெயினையும் இணைக்கக்கூடிய அந்த ஒரு பார்ட் எது அப்படின்னா தலாமஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் வெளியில இருந்து வரக்கூடிய அந்த சிக்னலை பாஸ் பண்ணி பிரெயினுக்கு கொடுக்கும். பிரெயின் எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்.
இது தலாமஸ் இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுது அப்படின்னா சென்சஸை உள்ள கொண்டு போய் கொடுக்குது. இது ஏன் அதை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம வந்து ஆல்ரெடி உள்ள கோடிங் பண்ணி வச்சிருப்போம். நம்மளுக்கு தெரியாமலேயே நம்ம எண்ணங்கள் மூலியமா நம்ம கோட் பண்ணி வச்சிருப்போம். நம்ம பிரெயின் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னா, நான் ஒரு புதுசாக ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆல்ரெடி நீங்க கேள்விப்பட்ட பழைய விஷயங்களோட தான் நீங்க லிங்க் பண்ணுவீங்க. அப்போதான் உங்க பிரெயின்ல அது பதியும். நார்மலாக இது எல்லா ஹியூமனுக்கும் நடக்கிறது தான். நான் இப்போ சொன்ன விஷயங்களே நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஆமா இது நான் வந்து ஒரு நாள் ஆன்மீகத்தில் இப்படி நான் படிச்சிருக்கேன், இது சிவனை பத்தி நான் இப்படி படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தோட லிங்க் பண்ணுவீங்க. அது நம்ம ஹியூமனோட டிஃபால்ட்டா இருக்கக்கூடிய ஒரு மோடு, ஒரு கோடிங் தான். இந்த கோடிங் தான் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னா எல்லாத்தையும் உள்ள ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது, நீங்க கேட்கக்கூடிய எல்லா சென்ஸையும். ஆனா இந்த கோடிங்கோட இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிறத உள்ள எந்த ஒரு விஷயத்தோடய நம்ம வந்து லிங்க் பண்ண முடியல அப்படின்னா நம்ம அதை மறந்துடுவோம். உதாரணத்துக்கு இந்த அமேசான் ஸ்னாப்டீல்ல இருந்தெல்லாம் வரப்போ அந்த ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபிலாம் அந்த நேரம் மட்டும் தான் ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடும். உங்ககிட்ட வந்து போன மாசம் நீங்க வாங்கின பொருள் ஓடிபி என்னன்னு கேட்டா உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, அது நீங்க லிங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனா இதுவே உங்க வண்டி நம்பர் என்னன்னு கேட்டா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா அது நீங்க ஏதோ ஒரு விஷயத்தோட லிங்க் பண்ணி வச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்ல ஒரு விஷயம். இதுக்கு பேர் தான் அந்த கோடிங். நம்ம டிஃபால்ட்டா உள்ள இருக்கக்கூடிய ஒரு கோடிங் தான் ரிசீவ் கோடிங் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி உள்ள இருக்கக்கூடிய ஒரு கோடிங் மெக்கானிசம். இது என்ன பண்ணுதுன்னா, கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இது வரைக்கும் நம்ம வளர்ந்த சூழல் வந்து கடவுளுங்கிற ஒருத்தவங்க கோயில்ல இருக்கிறாங்க, வெளியில இருக்கோம், நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்படின்னே நம்ம கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கடவுள் வெளியில இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதனால புதுசா ஒரு விஷயமா நம்ம கடவுள் உள்ளதா இருக்காங்க, நம்ம தேடணும்னு மெடிடேஷன் பண்ணி உட்கார்ந்தாலும் நம்மளால முடியாது. ஏன்னா அது சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பிரெயின் இல்லாதனால அது ஏத்துக்க மாட்டேங்குது. அப்போ இந்த தலாமஸ் ரீஜியனை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும், காம் பண்ணணும். நமக்குள்ளதான் இருக்குங்கிற ஒரு விஷயத்த அதுக்குள்ள ஸ்டோர் பண்ணா இந்த கோடிங் கொஞ்சம் கொஞ்சமா கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்கும். கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்கிறப்போ நம்மளால உள்ள எடுத்துக்க முடியும் நமக்கு தேவையான விஷயங்களை. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்லோ டவுன் ஆகும். நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், தலாமோ கார்டிகல் லூப் ஸ்மூத் ஆகுது அப்படின்னா நம்ம பிரெயின் அமைதியாக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. வெளியில இருந்து வரக்கூடிய சென்சஸை வந்து அதை எடுத்துக்காது, அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோ. ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், பிரெயின்ல எந்த ப்ராசஸும் இல்லாம காமாக ஆரம்பிக்கும். அந்த ஒரு அமைதி கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு அந்த அமைதி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இந்த தலாமஸோடைய ஒரு விஷயம் தான், காக்னிட்டிவ் பேரியர். இந்த காக்னிட்டிவ் பேரியர் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா எமோஷனல் பேரியர். எமோஷனலாவே நம்ம மாட்டிட்டு இருக்கோம், எமோஷனலாவே எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அதனால இது வந்து நம்மளுக்கு இந்த தலாமஸ் ஏரியா ஒர்க் ஆகிட்டே இருக்கு. வெளியில வரக்கூடிய சென்சஸ் அது வாங்கிட்டே இருக்கு. சென்ஸ் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி ஆயிடுறோம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஃபீலிங்குள்ள நம்ம மாட்டிட்டு இருக்கோம். நம்ம காதை கொடுத்தா காதுனா கேட்கணும், கண்ணுனா பார்க்கணும். நம்ம கண்ணை மூடி இருந்தா காதை பத்திட்டு இருந்தா நம்மளுக்கு போர் அடிக்குங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம சென்சஸ் வந்து ஆக்டிவேட்லேயே இருக்கு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ, ஏதாவது வந்தா சென்சஸை உணர்ந்துகிட்டே இரு அப்படின்னு நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணணும். இந்த சென்சஸை வந்து ஆக்டிவ்ல வச்சுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க்குங்கிற ஒரு ஏரியா. இது என்ன பண்ணணும்னா செல்ஃப் ரெஃபரன்ஷியல் தாட். நம்ம சும்மா உட்காந்துருந்தா கூட ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம் இல்லையா? யோசிக்காத ஒரே நேரம்னா அது ஆழ்ந்த தூக்கம் மட்டும்தான். மற்ற எல்லா நேரத்திலும் நம்ம ஏதோ ஒன்று மைண்ட்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கும், எது ஒரு செயல் செஞ்சாலும்.
அதுக்காக இந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க். அப்படி நீங்க சிந்திக்கிற எல்லாமே உங்களை சார்ந்ததா இல்லை உங்களை சுத்தி இருக்கிறதா இருக்கும். இங்க வந்து நீங்க உங்களை சார்ந்ததா அந்த ஒரு சிந்தனைக்கு இருக்குங்கிறது உண்மை. அது வேற யாரை பத்தி நீ சிந்திக்கலாம், அந்த வேற யாரோ உங்களோட சம்மந்தப்பட்டவங்களா இருக்கலாம். ஆனா எல்லாமே உங்கள போய் தானே அங்க போகுது அந்த சிந்தனை எல்லாம். ஸோ அந்த ஒரு தாட் இருக்கக்கூடாது. நீங்க வேற நான் வேற அப்படிங்கிற ஒரு தாட்டை அது வழிவகுக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் டிசால்வ் ஆகினாதான் எல்லாம் ஒண்ணுங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போவோம். எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா சுத்தி இருக்க கல், மண்ணு, வானம், பூமி எல்லாம் ஒண்ணுங்கிறப்பதான் நான் எல்லை இல்லாதவனா மாற முடியும். அதுதான் கடவுள்னு நம்ம கும்புற எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள். கடவுளுக்கு எல்லையே இல்லை அப்படின்னா அதுக்கு சயின்டிஃபிக்கலா அர்த்தம் இதுதான், they are merging with universe. அதுக்கு மெர்ஜ் ஆகாம நம்ம தடுக்கிறதுக்கு காரணம் இந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கோடைய ஆக்டிவேஷன் தான், அது டாமினன்ஸ் தான். அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குறைக்கிற பட்சத்துல நம்மளால அந்த இன்னர் சைலன்ஸை ஃபீல் பண்ண முடியும். அதுவே நம்மளை அங்கே கொண்டு போய் விட்டுரும். சரி, இப்போ இந்த பாடலுக்கு வாங்களேன். காண நில்லாய் அடியர் குணவாருல நாண நில்லேன்றுனே நான் தளவி குழல். இந்த செகண்ட் வரிக்கான பொருள் என்ன அப்படின்னா, ரெண்டு வரையும் சேர்த்து ஒரு பொருளா சொல்லணும்னா, நான் உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால் உன்னை பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியலன்னா எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சில விஷயங்கள் தான். தலாமஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அது வெளியில இருந்து வரக்கூடிய சென்சஸ் எடுத்துட்டு இருக்குது. டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் என்னை பத்தி சிந்திக்க சொல்லுது, அதனால அந்த மாயைகளை மாட்டிட்டு இருக்கேன், அதனால நீ என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிற. இப்ப நான் உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, எது எனக்கு தடையா இருக்குதோ, இது எல்லாத்துக்கும் காரணம் எமோஷன் தானே, அதானே நம்மளை வந்து சென்ஸை உள்ள இழுக்க சொல்லிட்டு இருக்குது, அந்த சென்ஸை நான் பிரேக் பண்ண போறேன் அப்படிங்கிறத நான் சயின்டிஃபிக்கா புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, நானே நில்லேன்றனே நான் தலவி குழல், நான் வந்து உன்னை பார்க்கணும்னு அழுக போறேன், உன்னை பார்த்து ஆனந்த கண்ணீர்ல அழுகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதுக்கு சயின்டிஃபிக்கா நான் எப்படி பொருள் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, நம்மளை சுத்தி ஒரு நிறைய ஆட்கள் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம வந்து அழுவோமா யோசிப்போம், அழுகிறதுக்கு யோசிப்போம். ஐயோ இவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு ஒரு சோசியலா நம்ம ஒரு ரூல் நமக்குள்ளே கிரியேட் பண்ணி வச்சிருப்போம். இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம அழுதா ஒரு மாதிரி நினைப்பாங்க, அசிங்கமா இருக்கும் அப்படின்னு தனியா விவேக் மாதிரி பாத்ரூம்ல உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடும் ஏதோ ஒரு சம்பவத்துக்கு. ஆனா எப்போ வந்து அந்த ஒரு விஷயம் பிரேக் ஆகுதோ, சோசியலுங்கிற ஒரு விஷயத்த நம்ம மறக்கிறோமோ, இந்த சோசியலுங்கிற விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மீடியல் ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்னு ஒரு ஏரியா, அது வந்து ஆன்டீரியர் சிங்குலேட் கார்டெக்ஸோட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த ரெண்டும் ஒர்க் ஆகிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, சோசியலா நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். ஓ, இந்த இடத்துல நான் கடவுளுக்காக அழுதேன் அப்படின்னா இவங்க நம்ம சீப்பா நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு தோணும். நம்ம தனியா உட்காந்து அழுவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அதெல்லாம் வந்து அந்த ஒரு பார்ட் ஆஃப் ஆக ஆஃப் ஆக பார்த்தீங்கன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். யார் என்ன நினைச்சா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். கடவுள் எனக்குள்ள இருக்கக்கூடியவனை ஃபீல் பண்றதுக்காக நான் வந்து அழுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆகும். இங்க அழுகிறேங்கிறது வந்து உங்க உணர்வை வெளிப்படுத்துறது கிடையாது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் அழிக்கிறதுக்கு, நீங்க வச்சிருக்கிற அந்த எமோஷன்ஸ், அந்த சர்க்கியூட்ஸ் எல்லாம் பிரேக் டவுன் பண்றதுக்கு. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, காக்னிட்டிவ் பேரியர்னு, இந்த தலாமஸ் ரீஜனா இருக்கட்டும், டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கா இருக்கட்டும், இதெல்லாம் அழியணும்னா இதெல்லாம் எதனால ஒர்க் ஆகுது அப்படின்னா self referential thought, ego based thoughts, என்னை நானே முன்னிறுத்தி நினைக்கக்கூடிய சிந்தனைகள், இதனாலதான் அதெல்லாம் ஒர்க் ஆகுது. நான் வந்து அந்த இடத்துல இப்போ ஆனந்தம் ஒரு அழுகிறேன் அப்படின்னா சுத்தி இருக்க யாரையும் பத்தி நினைக்கல அப்படின்னா அந்த ஈகோ டிசால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். யாரை பத்தி நான் நினைக்கலப்பா, எனக்கு வந்து அமைதி அடையணும் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே நான் இருக்கேங்கிறத மறைமுகமா சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த பார்ட்லாம் டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்ப நான் வந்து சிவன் அப்படிங்கிற ஒருத்தரை பார்க்க நினைக்கிறேன். அதுக்கு தடையா இருக்கக்கூடிய இந்த காக்னிட்டிவ் பேரியரை, என்னோட எமோஷனல் காக்னிட்டிவ் பேரியரை என்னவா இருக்கு, எமோஷனலா இருக்கு. அப்ப அந்த எமோஷனலை பிரேக் பண்ணணும் அப்படின்னா இப்படி நான் வந்து எனக்குள்ள இருக்கிற விஷயங்களை நான் முழுமையா மறந்துடுறேன். சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை முழுமையா நான் மறந்துடுறேன். எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வேகஸ் நர்வ் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. இது வந்து ஹார்ட்டை ஸ்லோ டவுன் பண்ணி மூச்சு ஆழமா இழுத்து விட சொல்லும். அழுகிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹார்ட் பீட் ஸ்லோவாயிடும், மூச்சு ஆழமா வரும், கண்ணுல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கும். இது அடுத்து என்ன பண்ணா, கண்ணீர் வர்றதுக்கு காரணம் வந்து என்டாஃப்ரின் ஒரு ஆக்சிடோசின் ஒரு ஹார்மோன். அது நம்மளை ஒரு எக்ஸ்டர்னல் லவ்ஸோட நம்மளை அட்ராக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். கடைசியாக எண்டோஃப்ரின் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். அது நம்மளுக்கு வந்து அழுதுக்கு அப்புறமா ஒரு காம்னஸை கொடுக்கும். ஸோ இது வந்து உள்ள இருக்க நியூரோ கெமிஸ்ட்ரி தான். யூஸ்வலாக நீங்கள் அழுதாலே உங்களுக்கு உள்ள இருக்க பாரம் குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அது காரணம் இதுதான். ஆனா இதை நான் எப்படி ஆன்மீகத்தோட லிங்க் பண்றேன் அப்படின்னா, இங்க அழுகிறதுங்கிறது நீங்க தேம்பி தேம்பி அழுகிறது கிடையாது. எதை பத்தி நினைக்கிறீங்களோ அதை எதை பத்தி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதையே சிந்திக்கிறது, அதை பத்தி மட்டுமே நினைக்கிறது, யாரை பத்தி நினைக்காம உங்களை பத்தி நீங்க நினைக்காம அந்த ஒரு அமைதியை மட்டுமே தேடிட்டு உங்களுடைய தாட்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்றது, நீங்க என்ன சிந்திக்கிறீங்கிறத நீங்க பாக்குறது, இதைத்தான் நான் மீன் பண்ண வரேன். ஸோ நம்ம தடையா இருக்கக்கூடிய அந்த எமோஷனை இப்படி நான் பிரேக் பண்ணிட்டேன். அடுத்த வரி, கோண நில்லார் கடியர் குணவாருல தானி அணுகி அமர்கின்றாரே. இங்க கோணல் இல்லாத மனம் அப்படிங்கிறத மீன் பண்றாங்க. அதாவது நான் வந்து இப்ப என்னைய முன்னிறுத்தி தான் நான் சிந்திக்கிறேன் இல்லையா? எல்லாமே இப்ப நான் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து இப்படி போய் ரீச் ஆகணும், அப்பனா தான் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது கூட எனக்குள்ள ஓடிட்டு இருக்கும். நானும் ஹியூமன் தான், நார்மல் ஹியூமன் தான். அப்ப எனக்குள்ள அது ஓடிட்டு இருக்கும். பாக்குற நீங்களும் நம்ம ஒரு புது விஷயத்தை கத்துக்கிறோமோ நமக்காக அப்படிங்கிற தேடலே தான் இருக்கும் இல்லையா? ஆனா சில நேரங்கள் நம்ம தவறு செய்வோம். அந்த தவறுகள் கூட நம்ம வந்து எதுக்காக செய்வோம் அப்படின்னா நம்மளுடைய ஏதோ ஒரு பெனிஃபிட்டுக்காக தான் செய்வோம். அந்த நேரத்துல நம்மளுக்கு வந்து சரியான விஷயத்த கூட நம்ம வந்து நம்மளுக்காக அப்படியே திருப்பிடுவோம். வேணாம், நல்லதுதான், யாருக்கு என்ன தெரியவா போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கான ரூல்ஸை மாறிடும். அந்த ஒரு உண்மையான ட்ரூத்தை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வளைச்சிக்குவோம் இல்லையா? அதெல்லாம் வந்து அதுக்கு பேர் தான் கோணல்கள். இந்த கோணல்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணு என்னை முன்னிறுத்தி சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கோட ஆக்டிவேஷன். இன்னொன்னு ஈகோ பேஸ்டு, இந்த ஈகோ பேஸ்டு தாட்ஸ் தான். இந்த ரெண்டும் சேர்ந்ததுனாலதான் நம்ம பாதி வந்து நமக்கு எல்லாத்தையும் மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொன்னு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆல்ரெடி டிஃபால்ட்டா இருக்கக்கூடிய coding system, perceivable coding mechanism நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து நம்மளை வந்து ஆல்ரெடி உள்ளே கோடிங் பண்ணியிருக்கிறதுனால புதுசாக ஒரு விஷயத்த வந்து கடவுள் நமக்குள்ளதான் அந்த அமைதி இருக்குங்கிறத ஃபீல் பண்ண விட மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ க்ரௌடா இருந்தாலும் ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டே இருப்பாங்க. சுத்தி இருக்கவங்க ஏதாவது ஒரு புக் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ நான்லாம் என்ன பண்ணுவேன்னா புக் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா சுத்தி எத்தனை பேர் காட்டு கத்துக்கிறதுனால என்னுடைய ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கும். ஆனா அதை நான் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன்னா சில நேரங்கள் கடுப்பாகும், என்னடா எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு. ஏன்னா அந்த டைம்ல என்னுடைய ஃபோக்கஸ் வெளியில இருக்கும். அப்போ வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஆனா நான் இப்போ இந்த மாதிரி சூழல் அமைதியை யோசிச்சு பார்த்தோம்னா எங்க இந்த அமைதி இருக்கு அப்படின்னு நமக்குள்ளதான் இருக்கு. நீங்க உங்களை கொண்டு போய் ஒரு சந்தையில உட்கார வச்சாலும் கூட உங்களுக்குள்ள அமைதி இருக்கு அப்படின்னா நீங்க அமைதியா தான் இருப்பீங்க. வெளியில தேடினீங்கன்னா கிடைக்காது இல்லையா?
அதுதான் நான் அந்த சயின்டிஃபிக்கெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வரேன். அதுக்கு அந்த பாட்டெல்லாம் ஆக்டிவேட் பண்ணால் போதும்னு நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ கோணல் இல்லாத மனதற்குள்ள மனத்துல கோணல் இல்லார் கடியர் குணவாருள்ள, அதாவது கோணல் இல்லாத மனங்கள். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உள்ளதை உள்ளபடி எடுத்துக்கும். ஒரு செயல் நடக்குது, அந்த செயலை நீங்க வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துப்பீங்க, ஏன்னா உங்களை முன்னிறுத்தி நீங்க சிந்திப்பீங்க. ஆனா கோணல் இல்லாதார் குணத்தடியார் மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா உள்ளதை உள்ளபடி அப்படியே எடுத்துக்கும். உங்களுக்காக அதை நீங்க மாத்திக்க மாட்டீங்க, உங்களுக்காக அது கோணாது. உண்மை உங்களுக்காக நீங்க வளைக்க மாட்டீங்க, உண்மையை அப்படியே எடுத்துப்பீங்க. உள்ளது உள்ளபடி நீங்க எடுத்துட்டு இருப்பீங்களா? இதுக்கு எப்படி எடுக்க முடியும், இதையே என்னால் எடுக்க முடியல அப்படின்னா உங்ககிட்ட சில குவாலிட்டிஸ் இருக்காது. ஒன்று ஹானஸ்டி, இன்னொன்று நேர்மையா இருக்கக்கூடிய தன்மை, இந்த உண்மையை மட்டுமே பேசக்கூடிய தன்மை. நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில வந்து முழுமையா உண்மையை மட்டுமே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒருத்தரால் கூட சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சூழல்ல ஏதோ ஒரு நம்மளுடைய சுய தேவைக்காகவோ இல்லை நம்மளை சார்ந்தவங்களுடைய நல்லதுக்காகவோ ஒரு சில இடங்களில் பொய் சொல்லிட்டு தான் இருப்போம். ஸோ அது கூட சொல்லாம இருப்போம் இல்லையா? அந்த மாதிரியான ஸ்டேட்ல இருந்துட்டே இருக்கோம், ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம்னா நமக்குள்ள அந்த ஒரு உண்மையான குணங்கள் வரப்போ, நல்ல குணங்கள் வரப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த எபிலிட்டி நம்மளுக்கு பில்ட் ஆக ஆரம்பிக்கும். எந்த எபிலிட்டி? அந்த கோணல் இல்லாம உள்ளதை உள்ளபடி எடுத்துக்கக்கூடிய தன்மை வர ஆரம்பிக்கும். அப்படி வரப்பதான் உங்களுக்குள்ள கடவுள் நீங்க கூப்பிடாமலே வந்திருப்பாங்கன்னு சொல்ல வராங்க. Very simple. நீங்க இதை பிலாசபிக்கலா பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, கடவுள் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டார், உங்களுக்குள்ளேயே தான் இருப்பாரு. நீங்க பொய் சொல்லிட்டு சுத்துங்க, கடவுள் உங்க கூடயே இருக்க மாட்டார், எங்கேயோ சுத்திட்டு இருப்பாரு அப்படிங்கிறத அந்த பாடலோட பிலாசபிக்கலா நான் மீனிங் எடுத்துக்கிட்டேன். ஆனா சயின்டிபிக்கலா நீங்க ரீச் பண்ணணும் அப்படின்னா இந்தந்த பாட்டெல்லாம் ஆக்டிவேட் ஆகணும், ஒன்னோட ஒண்ணு அது சிங்க் ஆகி ஒர்க் ஆகும். அப்படி ஒர்க் ஆகிறப்பதான் நம்ம ஹார்ட்டும் பிரெயினும் ஒரே சிங்க்ல ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். அது பிரெயினுக்குள்ள ஒரு ஸ்டேபிலிட்டியை கொடுக்கும், ஒரு காம்னஸை கொடுக்கும். இதை நான் வந்து ஆர்டிஃபிஷியலா டிவைஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி என்னால் உருவாக்க முடியும். ஆனால் நான் என்னுடைய வயசு வந்து வெறும் 18-19 தான். ஒருவேளை நானும் எலான் மஸ்க் மாதிரி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிற பட்சத்தில் ஒரு கம்பெனி ரெடி பண்ணி என்னால் ஹியூமன்ஸை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால தான் நான் இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு பாடலையும். நான் அடுத்த பாடல் உங்ககிட்ட ரிசர்ச் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்னுடைய சயின்ஸ் பிரெயினை யூஸ் பண்ணி அதை புதுசாக வடிவமைச்சு உங்ககிட்ட காட்டுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். So see next time. Tata, bye bye.